புதினா மல்லி ஏதாவது இருக்கா?
மல்லி இருக்குதுங்க.
கட்டு எவ்வளோ?
20 ரூபாய்ங்க.
சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
கொடிவேரி ஒரு நாளைக்கு போலாங்களா?
சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை,
நான் சொல்கிறேன். செந்தில் அண்ணா, சத்திவேல் அண்ணா வாங்க, வணக்கம்.
அவரு வந்துட்டாரு பாருங்க.
ம். ரொம்ப நாள் ஆச்சுண்ணா லைவ் போட்டு. சாப்பிட்டீங்களா அண்ணா?
நாட்டு கொத்தமல்லி தழை. சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை,
ஃபஸ்ட்டு சத்திவேல் அண்ணா.
சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை,
தினேஷ்குமார்
ம்.
பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி
ஹாய் சொல்கிறாங்க.
ஹாய்ங்க.
தழை.
தினேஷ்குமார் ஹாய்.
சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
ஹாய்.
சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
திலீப் ப்ரோனா.
சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
இல்லை, என்ன வண்டி தெரியுங்களா சுஜி? சுஜிக்கு சரியான வண்டி.
செந்தில் நீங்கள் சாப்பிட்டாமா? நான் சாப்பிட்டேன். இட்லி, நிலக்கடலை சட்னி. சூப்பர் சூப்பர்ண்ணா. நான் இன்னும் இந்த கீரை கொண்டு போயிட்டு அப்புறம் சாப்பிடுவேன். வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேண்ணா, கீரை வியாபாரம்.
சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
ம். சுக்குட்டி கீரை.
சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை,
மெசேஜ் வேறு லேட்டாக. எத்தனை பேர் இருக்கிறாங்க?
இவர்
3 பேர் இருக்கிறாங்க.
நாட்டு கொத்தமல்லி தழை. சுக்குட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி
அது 9:20 ஆச்சு இல்லைங்க.
இப்போதானே வந்து படுத்து தான் செல்லு நோண்டுவாங்க.
செந்தில் நீங்கள் சாப்பிட்டு, நான் சாப்பிட்டேன். இட்லி.
பிரண்டை சட்னி ஒரு நாள் செஞ்சு சாப்பிடணும்.
ம். சரி விடுங்க. கௌதம் வந்துட்டா அப்படி. செந்தில் அண்ணா வா. கௌதம் வாங்க, வணக்கம்.
கௌதம் என்னை பார்த்தா ஆயுஸ் அப்படின்னா
ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் பார்த்து. ஆமா ஆமா கௌதம்.
ஹாய் கௌதம், என்ன பண்றீங்க கௌதம்?
ம்.
1 மில்லியன் வியூஸ்.
ஏதோ
அது ஜாயின்
அரைக்கீரை,
வீடு எத்தனை தூரம் செந்தில்?
சபரி அண்ணா வணக்கம். வணக்கம் கௌதம், வணக்கம். என்ன பண்றீங்க?
வீடு எத்தனை? அண்ணா ஒரு 2 கிலோமீட்டர் வரும்ண்ணா சத்தியவேல் அண்ணா. வீட்டுக்கு எவ்வளோ தூரம்னு கேட்குறாரு.
ஆஹா.
துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை,
கேட்குற அப்படி மீசையில்.
ஆமா கௌதம், ரொம்ப வயசான மாதிரி தெரியுது அப்படின்னாங்க. அதனால தான் வந்து ஹாய் ராம்குமார்ண்ணா வாங்க. ஹாய் ஹாய். அதனால தான் சின்ன பையனாட்டு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மீசை தாடியெல்லாம் சேவிங் பண்ணிட்டேன். ஹாய் ராஜி பி, வாங்க வாங்க சிஸ்டர் வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நம்ம இதுக்கு வருவாங்க.
ம்.
அண்ணா வந்து கீரை வித்துட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. கீரையெல்லாம் நிறையா கீரை இருந்தது, எல்லாம் நான் தான் விற்று தந்துருக்கிறேன். எல்லாம் வந்து பஸ் விட்டு இறங்கணுங்க எல்லாத்துக்கிட்டையுமே. ஏன்னா கூவி கூவி விற்றுருக்குறேன்.
ம்.
அரைக்கீரை, பாலக்கீரை,
சாப்பிட்டீங்களா அண்ணா? சாப்பிட்லப்பா, ஒன்றுமேலு தான். அண்ணா வியாபாரத்தை முடிச்சுட்டு அண்ணா இப்படி போயிடுவார், நான் இப்படி போயிடுவேன்.
செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. துப்பட்டிக்கீரை,
உங்களுக்கு தானே நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்குறாரு.
நான் நல்லா இருக்கிறேங்க ராம்குமார்.
பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
அண்ணா பார்த்தீங்கன்னா அஜித் மாதிரி இருக்கிறாரு, பார்த்தீங்களா இல்லையா?
அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
எப்படி
ஏன் இப்படி திருப்புற காட்டுக்கு
துப்பட்டிக்கீரை,
இருக்கா?
நாட்டு கொத்தமல்லி தழை. துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, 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 நாட்டு கொத்தமல்லி தழை.
கௌதம், நான் இப்போ கிளம்பிடுவேன், 9:30 மணிக்கு கிளம்பிடுவேன்.
செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, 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 செங்கீரை, அரைக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
பார்த்தா நம்ம இப்படி போகுது, இப்படி தானே போகும்.
அண்ணா எங்கள் குரலில் தாண்ணா.
துப்பட்டிக்கீரை, சிறுகீரை,
நான் பதிவு பண்ணிக்க அப்பப்போ மாற்றிக்குவேன். ஃபஸ்ட்டு அந்த குரல் பிடிக்காது இருந்துச்சுங்க. இப்போ அந்த குரலை கேட்டு கேட்டு பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு.
அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, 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 பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
ஹாய்.
துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை. துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
அண்ணா சாப்பாடு எனக்கே தெரியும் என்ன சாப்பாடுன்னு.
பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
சாப்பாடு நான் தான் செய்வேன்.
துப்பட்டிக்கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை, பாலக்கீரை, நாட்டு கொத்தமல்லி தழை.
என்னண்ணா?
கீரை.
ஆ.
சுக்குடி கீரை 2.
ஆ, வேறண்ணா?
கொத்தமல்லி தழை 1.
ஆ, கொத்தமல்லி 1. ஆ சரிண்ணா. சரி. கொத்தமல்லி 1. வேற?
சிறுகீரை.
அது எத்தனைங்க? ரெண்டுங்களா?
ஒரு.
ஒன்றா ரெண்டாண்ணா?
ரெண்டு.
வேற?
வேற என்ன? அரைக்கீரை.
ஆ, அரைக்கீரைக்கு.
ஆ, ரெண்டு.
அது ரெண்டுங்களா?
ரெண்டு.
போதுங்களா?
ஆ.
ஒரு நிமிஷம் இருங்க.
வேறு என்ன இருக்குது கீரை?
அண்ணா செங்கீரை இருக்கு.
செங்கீரை. இது தேங்காய் வாங்கணும், அதுதான் கஷ்டம்.
ஆமாம் ஆமாங்க.
கீரை ஈஸியாக கிடைக்குது.
ஆ. தேங்காய் விலை அதிகம் இல்லைண்ணா. கட்டி கொடுத்துட்டுங்களா?
ஆ, எல்லாம் ஒரு பையில் போட்டு கொடுங்க.
பை இல்லைண்ணா.
சரி பாக்கு.
கேரி பேக் நான் வச்சுக்க
என்ன இப்படி?
நான் அது வச்சுக்கிறதே இல்லைண்ணா. நான் அப்படியே பை கொண்டு வருவாங்க, அதில் போட்டு போயிடுவாங்க.
பை இல்லையே.
கட்டி முன்னால் வச்சுக்க வேண்டியதாண்ணா.
ஆ, கட்டி முன்னாடி.
ஆ, இருக்குங்களா?
பை இருக்குதா? பாய், வணக்கம்.
போதும் போதும்.
எவ்வளோ?
இருண்ணா, கணக்கு போட்டுக்கலாம். ஆ, இருக்குங்க.
ஒரு ரெண்டு குடும்பம் சந்தையில போகணும்.
ஆ சரி.
எவ்வளோ ஆச்சு?
இருங்க. 4 30 120 140 ரூபா ஆச்சுங்க. இந்த இதில் இருக்கு, எடுத்துங்களா? 140.
அப்படியே வருங்களா?
ஆ சரி. ஆ பத்தியோ.
அப்படியே வருங்களா?
இந்தாங்க. சரிங்கண்ணா. ரூ. 60, ரூ. 200 கொடுத்தேன்.
ஆ ஓகே.
சரி.
காட்டுங்க.
ஆ சரிண்ணா.
இல்லை, ஃப்ரீயாக ஒரு கொத்தமல்லி தழை தர்றது.
அண்ணா அது நாட்டு மல்லிண்ணா. அதே புளியம்பட்டி போய் எட்டு வரோண்ணா. பெட்ரோலுக்கே கட்டுப்படி.
Okay okay okay.
சரி சரி. கௌதம் என்னமோ சொல்கிறாப்படி. ம். ஓகே, இரண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு என்ன. ஆ சரிண்ணா. இது
ஆ கீழ விழுகுதுண்ணா. கீழ விழுகுது.
அவரு வச்சு ஆகு அப்படி வச்சுட்டாரு.
சொல்லிட்டு போறாட்டுக்குது. கடைக்கா?
வாடகைக்கு வந்துட்டுங்கிற அப்படி என்ன தெரியல.
கடைக்காங்களா? வண்டி என்ன தடுமாறி போகுது.
அவரு மக்கள் இருப்பார் செஞ்சு ரூ. 10 காசு வருகிறதா? அம்மா ஆனா வருதுண்ணா ரூ. 10 காசு அதிகமாக வருது. நான் ரூ. 10 காசு ஒரு ரூ. 1000க்கு சேர்த்து வச்சிருக்கேண்ணா. ரூ. 20 காசு வருது. ஆனால் அதிகமாக வர்றது இல்லைங்க ரூ. 20 காசு.
பத்தியா வருங்களாண்ணா?
பத்தியே வருங்க. கீரை எடுக்கலைங்களா?
எடுத்துட்டேங்கண்ணா.
எத்தனை முடிங்க?
ஒரு புடி இல்லை, சும்மா நாலு
ஆ 4 கொத்தா ரூ. 10 ஆச்சு.
காலையில.
ஆ எப்படி பாருங்க, கீரை விலைக்கு வாங்கன்னு நான் பார்த்தா நான் தலையை எடுத்திருக்காங்க. ஓ சாமி. இந்தாங்க இன்னும் இருக்குமாங்க கீரை. இந்தாங்க எடுத்துக்குவாங்க. இந்தாங்க.
அதுதானா?
ம். ஏங்க சாப்பிடலைங்க? நம்பர் அப்படியே வச்சிருக்கேன்.
இப்போதான் வாங்கிட்டு வந்தேன். மறுபடியும் போய் வாங்கிட்டு வந்தேன்.
மறுபடியும் வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா.
சத்யானா வாங்க பழம் சாப்பிட்லாம். சபரி வாங்கி கொடுத்தா அப்படிங்க.
ம்ஹ்ம்.
பசிக்குதுன்னா மணி 9:30 போகுது. மத்தியானம் தங்கச்சி கீரை கொடுத்தா அப்படிங்க. நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க. கீரை கடைஞ்சி கொடுத்தா அப்படிங்க சிறுகீரையில் நல்லா சூப்பராக செஞ்சுருந்தாங்க. எப்படியோ பக்கத்தால் என் தங்கச்சி குடியிருக்கிறதுனால சௌரியமாக போச்சுங்க எனக்கு.
ஆ நெஞ்சிலேயே நிக்கிற மாரி இருக்கணும்.
ம்.
அதான் மத்தியானம்
ம்.
பிரெட் வாங்கி சாப்பிட்டேனா.
ம். இந்த தூக்கம் வர்றாங்களாமா.
ஆ?
இந்த இனிகா விழாகுன்னு தூக்கம் வரேங்கிற அப்படியே வர சொல்லுங்க. ஹாய் அண்ணா, how are you? யாருங்க? யுவராஜ்.
இவர் எனக்கு வந்து தூக்க வரேன்னு தான் சொல்றாரு.
ம்.
சொல்லுங்க ப்ரோ, யாரை தூக்க வரீங்களா தூக்குங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன் நானு.
<laughs> ம்.
ஏன்னா சரிங்களா, அட்ரஸ் வேணாலும் சொல்றேன் வாங்க. வீடியோ இவர் தானே மாத்தி மாத்தி போடுறது.
சூப்பர் சேமிப்பு செந்தில், சாப்பிடுங்க பழம் நானும் செவ்வாழை.
ஆ நோ, அவர் தான் வீடியோ வீடியோ எடுத்து எடுத்து போடுவார்ல.
ஓகேண்ணா, ஓகே. ம். ம். <laughs> அவர் தாங்க பெயிண்டரு. சத்யவேலண்ணா ஏதாவது பெயிண்ட் அடிக்கணும்னா கூப்பிடுங்க. பெயிண்டர். உங்களை ஒரு பையன் வலை வீசி தேடிட்டு இருந்தான். இந்த
போட்டிருக்கிறேன்.
ஆ, இப்போதான் சாப்பிட்டேன். இப்போ சாப்பிட்டு கை கழுவிட்டு இருக்கிறேன். நீங்கள் சாப்பிடுங்க.
சூப்பர் சேமிப்பு செந்தில், சாப்பிடும் பழம். மீசை என்னாச்சு? மீசை என்னாச்சுங்கிற அப்படி.
மீசை ரொம்ப பிச்சுக்கிட்டே இருந்ததுங்களா, என்ன பண்றதுன்னு தெரியாத பிச்சு வீசிட்டேன். வயசாயிடுச்சு வயசாயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதனால தான் மீசையை வந்து ட்ரிம் பண்ணிட்டேன். தாடி ட்ரிம் பண்ணியிருக்கேன். இப்போனா சின்ன பையன் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கிட்ட பதில் போட்டிருக்கிறேன். இன்னும் யாருமே பதில் சொல்லலை.
எனக்கே அடையாளம் தெரியலங்கன்னா பார்த்துங்க.
ஆ
நானே யாரோ வேற ஆள் என்னமோ ஹீரோ வந்துட்டு அப்படின்னு நினைச்சிட்டேன்.
ஆ ஆ நினச்சிருப்பீங்க. ஏ கீரை பொடி தான் வாங்க வந்திருப்பீங்கன்னு நினச்சிருப்பீங்க. கரெக்டுங்களா?
அப்படிதான் நினைச்சேன். ஓ கீரைக்கு தான் வெகு வெசு எந்திரிச்சு பார்த்தா நம்மளு.
லிஃப்ட் கேட்கணும் கூட
இந்தாண்ணா போகலாண்ணா.
ஏன் போலாங்களா சத்திவேலண்ணா?
அந்த மூட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. இத்தனை நாளைக்கு இங்கேயே வச்சுட்டு இருக்கிறீங்க அந்த மூட்டையை.
என்னதுண்ணா அது?
அந்த மூட்டையண்ணா, அது நொங்கு காய் இது.
நீங்கள் எடுத்து போகிறக்கு வச்சிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நம்மளுக்கு ம்.
அது இங்கே வச்சுட்டு போயிட்டாங்களா?
நம்ம சின்ன பையங்களாமா.
ம்.
ஆல்ரெடி நீங்கள் சின்ன பசங்க பையன்.
காசா?
நான் குழந்தைங்க.
இரும்பான்னு பார்த்தேன்.
ஒரு லேடிஸ் இந்நேரம் கழிச்சு இங்கே வந்து நிற்கலாமா பஸ்ஸுக்கு?
என்னண்ணா இங்க இப்படி குளிருது?
ஆமாங்க. இங்க பாருங்க பயங்கரமா. அது குளத்துல தண்ணி இருக்கிறதுனால குளிருதோ என்னமோன்னு நெனைக்கிறேன்.
அங்கே தானே? ஆமாங்க.
ஏன் மீன் புடிச்சு ஒரு நாளைக்கு நம்ம ரோஸ்ட் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாமா?
இங்கே வேணாண்ணா. அது வேற ஹோட்டல் வேணா இது பண்ணல.
அங்க இல்ல. வேற பக்கம். வேற குட்டையில தான்.
ஆடு அங்கே செத்து போனதுலேருந்து அந்த பக்கமே வரக்கே பயமா இருக்கு.
அதான், அதான். இல்ல வேற பக்கம் இடம் நல்ல ஏரியா இருக்கு. குண்டேரிப்பள்ளம் போலாங்க. மீன் பிடிப்பாங்க.
ஆ.
ம். நாம வீட்ல வாங்கி குடுத்துட்டு, நம்ம 1 கிலோ எடுத்துட்டு வந்து நம்ம தனியா மசாலா போட்டு பொரிச்சா கிடக்கு.
ஆ.
சரிங்க. எல்லாத்துக்கும் பாய்ங்க. கிளம்புறோம். டைம் ஆச்சு. இன்னும் கீரை போய் எல்லாம் தண்ணி தெளிச்சு ரெடி பண்றதுக்கு 12 மணி ஆயிருங்க. நான் அப்புறம் எப்போ சாப்பிட்டு தூங்குறேன்னு எனக்கு தெரியல.
ஓ 45 பெருசு கேட் இருந்தது. ஆ எல்லாருமே நல்லாங்கண்ணா. எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. இப்போதான் ஃபோன் பண்ணி பேசுனேங்க. டெய்லியும் ஃபோன் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கிறேங்க. வர சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் தான் போகாமல் இருக்கிறேன். சரி போகலாம், கொஞ்சம் 2-3 வாரம் கழிச்சு போயிட்டு ஏதாவது வேணும்னா வாங்கி தந்துட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன்.
போகும்போது சொல்லுங்க, நானும் வரேன்.
வாங்க போகலாம் வாங்க. போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு.
திராட்சை கீது வாங்கிட்டு.
ம். அங்கே திராட்சை தோட்டம், ஏன்னா ஃபுல்லாகவே திராட்சை தோட்டம் தான் இருக்குங்க.
அதான் சுருளி.
ஏன்னா அவங்க சுருளி.
குட் நைட் அண்ணா. அண்ணா குட் நைட்ண்ணா. சத்திவேல் அண்ணா.
ஓகேண்ணா, ஓகே.
ஆ.
குட் நைட்ண்ணா, குட் நைட்.
ம். எல்லாத்துக்கும் பாய்ண்ணா. நாங்க கிளம்புறோம். ம். டைம் ஆகிப்போச்சு. இன்னைக்கு போய் சாப்பிட்டு தூங்கலாங்க.
ஆமாங்கண்ணா.
ம்.
நம்மளுக்கு 12 மணி ஆயிருதுன்னு வைங்களேன் தூங்குறதுக்கு.
அதான்.
காலையில் 9:30 மணி ஆகுது. என்ன பண்ணுறதுனே தெரியல.
ம். சரிண்ணா, நாளைக்கு பார்க்கலாம்.
சரிண்ணா, ஓகே. குட் நைட் எல்லாத்துக்கும் பாய். போகலாமாண்ணா?
ம். போலாம்.